கல்ல காலம்பா, கல்ல காலம்பா. இந்நேரம் கல்ல கலந்து ஆப்பாயில் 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 புல்பாயில் என்னடா நடக்குது இங்க? என்ன நடக்குது? நாடகமா நடக்குது? நாடகமா நடத்திக்கிட்டு இருக்கியா? உன் வழுக்க மாட்டேங்கிற ஆம்லேட் எவ்வளவு போட்டாங்க எவ்வளோ இருக்கு? கல்ல காலம் நேரம் ஆப்பாயில் புல் பாயில் எல்லாமே போட்டிருப்பேன்.
யார் யார் நீ? எங்க காமிக்கிற?
ஏமா நான் வச்சிருந்த தோசை கலக்கமா அவ்வளவு பெரிய தோசை கலக்கா
என்ன தோசைக்கல்? அவ்வளவு பெரிய தோசை யாராவது தூக்க முடியுமா?
ஏன்னா தூக்க முடியாது, லைட்டா தூக்குனா அது வாட்டுக்கு வந்துருக்கா.
ஏய், எதை சொல்லிக்கிட்டு இருக்க?
தோசை கல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, ஏங்க தோசைக்கல்ல காணா நீங்க போய் எங்கேயா நான் நிக்கிறது தோசைக்கல்ல காண தேடிட்டு இருக்கீங்க
ஐயோ இங்க பாரு, இந்த இடத்துல வேற யாருமே கிடையாது, நீ ஒரு ஆள் தான் இருந்திருக்க.
அப்படின்னா?
நம்ம கடை தான் போட்டு வச்சிருந்தேன். கடை போட்டு வச்சிருந்தா கல்ல காலம்னா கள்ள தூக்கி எங்கேயோ ஒழிச்சு வச்சிருக்கேன்.
ஏய்யா, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் பொழப்பு உண்டுக்கிட்டு ஆடி பாடி வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீ வந்து என்ன தோசைக்கல் திருடியாங்கிற?
ஓ பொழப்பு ஆட்டையை போடுற பொழப்பு தானே தான். இங்க பாரு, அப்ப இந்த இங்க இருந்த கல் எங்க?
இல்லையா, நீ என்னை பார்த்தா ஆட்டே போக தெரியுதா உனக்கு? அந்த கல்லு எங்க போச்சோ யாருக்கு தெரியும்? இருந்தா தேடி பாரு.
உடனே செக்கப் பண்ணணும்.
உடனே செத்து பண்ணியா?
எல்லாரையும் அவருமா?
என்ன எல்லாத்தையும் கட்டில புருஷ மாதிரி எல்லாத்தையும் அவருங்கிற?
ஏமா கட்டின புரிஞ்ச மட்டும் அவங்க சொல்லுவாங்களா?
பின்ன வேற போறவங்க அவங்க சொல்லுவாங்க.
இருமா, திடீர்னு பஸ்ல ஏறுற, பஸ்ல ஏறுறப்ப எவ்வளோ ஒருத்தர் பிட் பாக்கெட் அடிச்சிடுறாங்க.
சரி
என்ன பண்ணுவாங்க? காவல்துறையை கொண்டு நிப்பாட்டும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க? காப்பா எல்லாரும் தனித்தனியா செக்கப் பண்ணணும்.
சரி, அப்ப தனித்தனியா செக்கப் பண்ணுவாங்க.
அப்ப இருமா, அப்படி கிடையாது.
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
அந்த இடத்துல ஆளுக்காக அவங்க தான் செக்கப் பண்ணுவாங்க.
ஐயோ,
இப்ப நான் ஜாமான குழம்பு தேடிக்கிட்டு இருக்கல, அதனால இப்ப திடீர்னு பரிச்சை எழுத போறேன், பரிச்சை எழுத போறப்ப கூட மாணவர்களை செக்கப் பண்றாங்களா இல்லையா?
சரி, இந்தாயா, இங்க மரியாதையை கெடுத்து போய் கெடுத்து.
அது மாதிரி இப்ப நான் செக்கப் பண்ணணுமா இல்லையா? மரியாதையா தோசை கல்ல காமிவா. உடனே நீ என்ன கிடைக்கிற? உடனே நான் கருத்து போயிருவேன்.
இங்க பாரு, என்னெல்லாம் கெடுக்க வந்த பிறந்து வரணும்.
ஆமாவா, கேள்விப்பட்டேமா.
ஆளுகளை பாரு.
அந்த அளவுக்கு
தோசை கடை எதுவுமே போய்
மரியாதை காமிப்பா. ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன்.
சரியில்லையே.
ஏன் பழக்கம் தெரியும், நீ என்னப்பா சொல்றது?
அப்புறம் எனக்கு பாவடை வந்து தோசை கடை தண்ணி இருக்கா?
ஏன் இந்த இடத்துல நீ ஒரு ஆள் தான் இருக்கிற.
கண்ணா, உனக்காக பாக்குறேன்.
கண்ணன் திருட மாட்டாப்ல, ஏற்கனவே தோசைகளை வச்சு அடிச்சுட்டு கிடக்குறாப்ல.
பெரிய தோசை கல்லு.
இங்க பாருமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க.
என்ன
இப்ப பேஸ்புக் வாட்ஸ்அப்ல எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
என்ன வருது?
ஜவுளி கடைக்குள்ள பொம்பளை திருடுறது பாத்தியா இல்லையா?
ஆஹா,
நடுவுல தான் காலை பொழந்துக்கிட்டு ஒரு பொம்பளை இதுக்குள்ள வச்சு அப்படியே
இப்படி வச்சு உள்ள.
நடந்து போதியா? அது மாதிரி என் தோசை கழட்டி கால் கடையில கூட வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம்.
இங்க பாரியா, நீ இத பார்க்கணும்னு ஆசைப்படுற, எனக்கு என்ன தூக்கி காமிச்சிட்டு போயிருவேன்.
ஏ நான் இதை விட பெரிய பெரிய தோசைகள்லாம் பார்த்துட்டு வந்தா நான் நிற்கிறேன், நீ என்ன காமிக்கிறது?
அப்புறம் உனக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா என்ன கேட்க கூடாது. அது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இத பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க பாருங்க.
இங்க ஒரு ஆம்பளை மனசு வச்சாலும் வச்சுக்கவே உங்களுக்கு வேலை இல்லாம பண்ணிவிட்டு போயிடும்.
பொம்பளை நாங்க மனசு வச்சா உங்க வேலையே செய்ய விடாம பண்ணி விடுவோம்.
இருமா வர 4 பேர்த்துக்கு 4 செவத்துக்குள்ள சமைச்சு போடுற பொம்பளை நீ பெரியாளா? 4000 பேர்த்துக்கு திருவிழாவுக்கே சமைச்சு போடுறாள் ஆம்பளை அவன் பெரியாளாமா?
ஏன் அந்த 4000 பேருக்கு ஒரு ஆம்பளை சமைக்கிறேன்னா பக்கத்துல நின்னு ஒரு பொம்பளை தக்காளி இருக்க, வெங்காயம் இருக்க, பூண்டு உரிக்க தேவைப்படுது.
அங்கேயும் பாரு, பொம்பளையில எதுக்கு தெரியுமா வச்சுக்கிறோம்? வெங்காயம் வெட்டுறதுக்கு, இலை அள்ளி போடுறதுக்கு, இந்த அடுப்பறிக்கிறதுக்கு, இதுக்கு தான் வச்சுக்குவோம் நாங்க. பனி எங்க பனி வடையா?
உன்னை கேட்டாங்களாப்பா?
அந்த பனி வடைக்காண்டி தான் உங்களையே நாங்க வச்சுக்கிறது, இல்லாட்டி நாங்க எதுக்கு வச்சுக்கிறோம்?
எதுக்கு அந்த வடைக்கு நீங்க வச்சுக்கிறீங்க?
ஏமா நீ சொல்றிய, நீங்க 4 பேருக்கு இந்த சின்னோண்டு கரண்டி வச்சு இந்த அப்படி இப்படிதான் கிண்டி விடுவீங்க.
சரி.
எங்க சமையல் மாஸ்டர் கரண்டி பார்த்துக்கியா?
ஒரே அப்பா, எவ்வளவு பெருசு, ஓட்ட ஓட்டையா இருக்கும்.
இவ்வளவு பெரிய கரண்டி, எப்ப இருமா, எவ்வளவு பெரிய சட்டி இருந்தாலும் சரி, எங்கால கிண்டி எப்படி பாடுவேன் கொடுத்துக்கிட்டு இவ்வளவு பெரிய கரண்டி கிண்டிக்கிட்டு இருப்பாங்க.
எப்படி?
திடீர்னு அடுப்பு அறியாம போயிடும்.
என்ன பண்ணுவாங்க?
இந்த கிண்டிக்கிட்டு இருக்க கரண்டில அடுப்பு வரல, மறுபடியும் உள்ள விட்டு கிண்டிக்கிட்டு கிடப்பாங்க.
அடச்சே, நல்ல கேள பேசுவேன்.
வேற என்ன கிடையாது. ஏமா இவ்வளவு பேச்சு பேசுறியம்மா? தோசை சுடுறேன்னு வச்சுக்க, சுட்டுக்கிட்டு இருக்க தோசையில உப்பு இல்லாட்டி என்ன பண்ணுவேன்?
சரி, சுட்டு இருக்க தோசையில உப்பு இல்லைன்னா அடுத்து மாவு ஊத்த போயில அதுல கொஞ்சம் உப்பை போட்டு போடுவேன்.
அடையாதான் அதுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்க எந்திரிச்சு போயிடுவேன்.
அப்புறம் வேற என்ன பண்ணுவோம்?
இதே எங்க மாஸ்டர்கிட்ட சொல்லிப்பாரு, மாஸ்டர் சுட்டுக்கிட்டு இருக்க தோசையில உப்பு இல்லைன்னு சொல்லிப்பாரு.
என்ன பண்ணுவாரு மாஸ்டர்?
நீ சொல்லுவே,
நீங்க சுடுற தோசையில உப்பு கம்மியா இருக்கு, கொஞ்சம் உப்பு தூக்கலா போடுங்க.
உப்பு கம்மியா இருக்கா? இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதா? இருக்கிற வேறு வேலை வலிச்சு ஒரே அடி சட்டுன்னு அந்த தோசையில அடிச்சு மறுபடியும் கொண்டே கூட அவன் தலையில் தான் சாப்பிட்டு தின்னுபிடி சாப்பிட்டு கொண்டே கூட அப்படின்னா.
கருமங்கன்றாவி.
ஆமா, இவ்வளவு பேச்சு பேசுறீங்களா?
பேசு.
ஆப்பாயில் போடுறேன், ஆப்பாயில் போடும்போது பெப்பர் தீர்ந்து போச்சு.
சரி, என்ன உடனே இப்ப முன்னெல்லாம் மிளகு சீத்தை வாங்கி நுணுக்கிக்கிட்டு போகணும், இப்பதான் ரெடிமேட் வாங்கி தூங்கிட வேண்டியதான்.
பெப்பர் தீர்ந்து வச்சா என்ன பண்ணுவேன்? எங்கே வாங்கி தூவுறது? நீ கடையில போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள சாப்பிட வெயிட் பண்ணுவானா?
அப்புறம் என்னைய பண்றது?
மாஸ்டர், எங்க மாஸ்டர்கிட்ட சொல்லி பாருமா, மாஸ்டர் ஆப்பாயில் பெப்பர் தூக்கலாம் சொல்வாரு.
என்ன பண்ணுவாங்க மாஸ்டர்? ஆஃப் ஆயில பெப்பர் நல்லா தூக்கலா போடுங்க.
ஆகா, பெப்பர் காலியா போச்சா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்கலையா? 10 நாள் எங்க மாஸ்டர் குளிச்சு அப்படியே சொரிஞ்சு
நல்லா சாப்பிடுற ஆசையா போயிட மாட்டிருக்க.
இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்து அந்த தலையில அப்படி ஒரு தட்டு கொண்டே குறா அப்படின்னு திரும்ப அவங்க அதை சாப்பிட்டு அருமையா இருக்கும். ஆப்பாயில் இந்த பெப்பர் எங்க வாங்கின இல்லை.
ஐய,
இவ்வளவு பேச்சு பேசுறியாப்பா? இப்போ மீன் குழம்பு டேஸ்ட் இல்லாம இருக்கு, மீன் குழம்பு சுவை இல்லாம இருக்கு, என்ன பண்ணுவீங்க?
சரிங்க. மீன் குழம்பு சுவைனா அதுக்கு என்ன தேவையோ அதை போட்டா சுவை வந்துட்டு போகுது.
அதுதான் கிடையாது.
என்னய்யா பண்ணும்?
சாப்பிட்டு சொல்றாங்க மீன் குழம்பு லைட்டா சுவை இல்லாம, உப்பு புளி இல்லாம இருக்கா, காரம் இல்லாம இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. நீ என்ன சொல்லுவேன்?
ஐயா, என்னய்யா சமயக்காரன், மீன் குழம்புல உப்பு புளி இல்ல உரப்பு இல்ல சப்புன்னு கிடக்குது. சே சே, நல்லா வையா குழம்பு.
என்னது என்ன உப்பு இல்ல காரம் இல்லையா?
ஏய் ஏய்
ஏன்னா அதை முன்னாடி சொல்றதாடா, அதை முன்னாடி சொல்லிதான் நான் சரி வச்சு போட்டு போலாம், கொஞ்சம் உப்பு போட்டு புளி இலையும் போட்டு கரைச்சி வச்சு நான் தலையில வச்சுக்கிறாப்ல.
சிச்சி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நம்மளுக்கு சொரிஞ்சுக்கிட்டு கரண்டி, அதே கரண்டி எடுத்து உப்பு மிளகு தனியாத்தூள் எல்லாத்தையும் போட்டு அப்படிக்கிட்டு இப்ப கொண்டே கொடுறாங்க. அப்படியா? அதை மீன் குழம்பு
அத வேற நக்கி நக்கி சாப்பிடுறது.
அது உள்ள அருமையா இருக்கா? இந்த மாதிரி டேஸ்ட்ல பார்த்ததே இல்லை. ஏமா ஆம்லேட் எப்படிமா போடுவீங்க?
ஆம்லெட் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நறுக்கி போட்டு ஆம்லெட் போடணும்.
மாஸ்டர் ஆம்லேட்
மாஸ்டர் ஒரு ஆம்லெட்.
ஆம்லேட்டாமா?
ஆமாமா,
வரேன்.
என்ன நீனே ஐயா, அவ்வளவுதானா? சீ.
ஏடா முட்டை கூ முட்டையா போச்சு போல இருக்கு.
ஐயய்ய. என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப நீ? உனக்கு என்ன நினைப்புல செய்யற?
இங்கேருமா வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு.
ஓஹோ.
மாஸ்டரே குட்டையா தான் இருப்பாரு.
ஆ
அந்த ஆளுக்கு அடியில் ஒரு கல் போட்டு வச்சிருக்காங்க. அந்த கல்லு மேலே ஏறி நின்றுட்டு தான் அவர் புரோட்டா போடுவார், ஆம்லெட் போட எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாப்புல.
ஆ
அது பைபாஸ் ரோடு வேறையா.
ஆஹா.
இப்போ வேன்லேருந்து லேடிஸு ஜென்ஸ் எல்லாம் இறங்குனாங்க.
சரி.
லேடிஸ்லாம் இது இந்த பாத்ரூம் போகிறாங்க, டாய்லெட் போகிறாங்க, போயிட்டாங்க.
ஆ.
ஜென்ஸ் எல்லாம் வந்து உள்ள உட்காந்துட்டாங்க. உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஓஹோ. ம்.
இந்த ஆள் என்ன பண்ண, ஆம்லெட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாரு?
கல் மேலே ஏறி நின்னா ஆம்லெட் அடிக்க வேண்டியான்னு கல்லை விட்டு கீழே இறங்கி ஒரு காலை கீழே வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இவ்வளோ இருக்கு அங்கே மேடை டேபிள், சரி டேபிள் எவ்வளோ இருக்கு கீழே வச்சுக்கிட்டு ஆம்லெட் போடுற ஜாமான்லாம் வச்சுக்கிட்டு அந்த லேடிஸ்லாம் அப்போ தான் பாத்ரூம் போயிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
வந்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ எப்படி கூப்பிட்றாங்க, வாங்கப்பா வாங்க வாங்க, உள்ளதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க வாங்க.
எப்படி? ஆஹா. ஏய் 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 ஏய், இந்தாயா. நீ எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க?
அந்த பொம்பளை மரியாதை எடுப்பாரு, யாரடா எதுக்குடா கூப்பிட்ற, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஒன்றும் இல்லை வாங்க பேசாம வாங்க, உள்ளதான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க வாங்க.
சீ. ஆ. எது?
எங்கடா எடுத்துக்கிட்டு உள்ளதான் சாப்பிட்டுட்டு இருக்க. அப்புறம் அந்த அம்மா பார்த்துக்கிட்டு இங்கே வந்து பார்த்துக்கிட்டு ஆள் வளர்த்து இல்லாமல் போட்டு உள்ள விட்டு அடிச்சுக்கிட்டு மோகன்தாஸ் மாதிரி குட்டியா இருப்பான் போல இருக்கு.
ம். ஓஹோ. சீ.
அதான் சைஸுவா அரை குண்டி பேட்டு வர லட்சணம் பயிர பாரியா.
ஐயோ, அதை உத்து பாத்துருக்க பாரு.
போட்டு அடிச்சுட்டு அடிச்சு கல்ல ஊற்றா பாரு.
ஏய், கல்லுல ஊத்துன எதுல ஊத்துற?
நீ ஒளிச்சு வச்சுட்ட கல் ஏற்றது ஏடா
அதோட பொசுங்கி போயிரு பாத்துக்கோ. ஏய், சீ. அது எங்க போற?
சாப்பிட்ற சாப்பிடு
ஆமா, நினைப்பு தான் உங்களுக்கெல்லாம்.
யாரு சிரிச்சு முகத்துல நல்லா இருக்குதா ஆம்பளைட்டு?
மோகன கட்டைய பாரு. ரைட்டாயா?
ஏவா இருவாரு இவ்வளவு பேசுறியா?
ம், பேசு.
4 நாளைக்கு முன்னாடி நம்ம தான் போனோம்.
ஆமா ஆமா, நான் தூங்கிட்டு இருந்தேன்.
நீ வண்டியில படுத்துட்ட, எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வாக்கில் விட்டுட்டேன்.
சரி.
வாங்க போனாலும் பார்சல் கட்டினாலும் எப்படி தெரியுமா கட்டினா புரோட்டா?
ஏய் இதையா எதை சொல்லிட்டு இருக்க? நாலு மீனை சாப்பிட்றதா இல்லையா?
நாங்களாம் சோறு வாங்கிட்டு புரோட்டா வேணுமா, பார்சல் கட்டினாலு ஏன் என்ன என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும்னாலும் இந்த கையெடுத்து தொலைக்கிறது கிடையாது, எதுவும் கிடையாது.
அட பாவிங்களா. இதையா இப்ப வாங்கிட்டு இருந்த சாப்பிட்றதா வேண்டாமா?
இப்படி மூக்க நோண்ட வாக்குல புரோட்டா படிச்சு அப்படியே கொடுத்தாங்க. உடனே அதை அவங்க பிச்சு திரும்பிட்டு என்ன சொல்றாங்க, அருமையா இருக்கு.
ம். ஆமா, என்னைக்கு இல்லாத ருசி அன்னைக்கு இருந்ததே.
ஆமா, மூக்க நோண்டி படிச்சு கொடுத்தாங்க. அப்புறம் டேஸ்ட் இல்லாம என்ன இருக்கு, அருமையா இருக்கு.
சீ.
இவ்வளவு டேஸ்டான புரோட்டா நான் பார்த்ததே கிடையாது.
ம்.
எங்கிட்டி பார்க்கறது புரோட்டாவை?
இனிமே யாரையும் கட்டிட்டு வர சொல்லவே மாட்டேன்.
ஏவாருமா, நம்ம என்ன ஓசியிலையா கொடுத்து சாப்பிட போறோம்?
அதானே, உழைச்சி சம்பாரிச்சு காசு கொடுத்து சாப்பிடுறோம்.
நம்ம காசை கொடுத்து அவங்களும் அதே மாதிரி தரமான உணவு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. தரமான உணவு கூட வேணாம், சுத்தம் சுகாதாரமா இருந்துச்சுன்னா போதும்.
கண்டிப்பா.
சாப்பாடு சுவையில் டேஸ்ட் இல்லாமல் இல்லாமல் இருக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்.
உட்காந்து சாப்பிட்ற இடமோ கை கழுவுற இடமோ இலைய போடுற இடமோ சுத்தமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கவே சாப்பிட்றவங்களுக்கு ஒரு திருப்தி, மன திருப்தி, வேற ஒன்றும் கிடையாது.
மன திருப்தி.
ஆமாம், இவ்வளோ காசு வாங்கிட்டு ஹோட்டல் சுத்தமே இல்லையப்பா, சரியில்லைப்பா.
சே.
இன்னைக்கு நம்ம உட்காந்து சாப்பிட்டோமே அந்த ஹோட்டல் எவ்வளோ டீசெண்டாக நாகரிகமாக சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஏரியாலும் நல்ல ஹோட்டல் இருக்கு. ம் அண்ணே உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் அசிங்கமாக ஹோட்டல் நல்ல ஹோட்டல் வச்சுருக்கீங்களா? நீங்கள் நல்ல ஹோட்டல், நான் நல்ல ஹோட்டல் வைக்காதால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஹோட்டல் வச்சாலும் இல்லை. கேமரா தள்ளிவிடாம 20,000 ரூபா. நல்ல ஹோட்டல் வச்சிருக்க ஆளை தான் சொல்லுது, நல்ல ஹோட்டல் வைக்காத ஆளை தான் சொல்லுது. நீ நல்ல ஹோட்டல் வச்சிருக்கல்ல, நல்ல ஹோட்டல் வச்சாலுக்கு எதுக்கா கோவம் வருது? நான் வந்து இல்லாத ஆளை தான் சொல்கிறேன். இங்கெல்லாம் நல்ல ஹோட்டல் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் புறப்பட்டு வரேன். நாங்கள் முந்தானத்தை எங்கே சாப்பிட்டோம் நல்ல ஹோட்டல் தான், அங்கேயே சாப்பிட்டோம் நல்ல ஹோட்டல் தான். விழிப்புணர்வு தான். நான் அப்படின்னு கடைசியில் என்ன சொல்கிறேன், நாங்கள் கொடுத்து சாப்பிட்றோமே, காசு கொடுத்து சாப்பிட்றோமே, உங்கள் ஹோட்டலில் ஓசியில் சாப்பிட்டு போகிறோம், காசை கொடுத்தாலும் சாப்பிட்டு போகிறோம். ஏன் தரமான உணவு, சுத்தமான உணவு, சுகாதாரமாக சோறு போட வேண்டியானே. சரி அதெல்லாம் விடு, போயிட்டு போகுது.
ம்
எது எனக்கு அதனால ஒன்றும் இல்லை, இதனால என்ன இருக்கு?
மூடு மாறிடுச்சு.
ஆமாம், அது அவங்க இல்லை இல்லை அவங்க அதாவது நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதுக்கு அடுத்த நாள் நம்ம நல்ல கருத்து இல்லை, அண்ணன் அதுக்குள்ளே அவசரப்பட்டார், வேற ஒன்றும் கிடையாது.
காமெடிக்கு சொல்றது இது. கடைசியா விழிப்புணர்வா சொல்லுவோம். சரி சரி, கோவப்படாதீங்க.
இல்லை எல்லாருமே ஹோட்டல் வச்சவங்க தானே, எங்களுக்கு என்ன இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு ஒரு டென்ஷனாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், இதுலேயே கூட நல்ல மாஸ்டர் வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா சுவையாக தரமான சுவையான சாப்பாடு ஓசியில் ஒரு 10 பேருக்கு ஓசியில் சோறு போட்டு வச்சு பார்ப்போம். அப்புறம் ஓசி மூடிட்டு உட்காரியா.
சரி சரி, கோவப்படாம.
யார் நீ?
ஏன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்?
என்ன வியாபாரம் பண்ற?
இளநீ வியாபாரம்.
வியாபாரமா?
என்னங்க பார்வையை சரியில்லையே.
இளநீ வியாபாரம்னு இளநீ காணும்.
யாய் இலைய போட்டு மூடி வச்சிருக்கேன்.
குளிர் நேரத்துக்கு குளு குளுன்னு இருக்கணும்னா என்ன சாப்பிடணும்?
இளநீ தான் சாப்பிடணும், சூட்டை தணிக்கும்.
இளநீ இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கம்மா. போற நம்மால் ஃப்ரிட்ஜில் இருக்கிறத வாங்கி கப்பு கப்பு கப்புன்னு அடிக்கிறான்.
அதை தான் சாப்பிடக்கூடாது.
அதுதான் மேற்கொண்டு பிரச்சனை கொண்டு ஒன்று. எள்ளு வியாபாரம் பார்க்குறீங்களா? வியாபாரத்தை சொல்லுங்க பாப்பா.
நான் 7 வயசுல இளநீ வித்தவ, 16 வயசுல நான் 7 வயசுல இளநீ வித்தவ, 16 வயசுல வளர்ச்சி வந்தவ. எங்கங்க இளநீ வியாபாரத்தை கேட்ட ஆளை காணா. அருவாள் எடுத்து ஒரே வெட்டு வெட்டிடலானா? வெட்டுறதை பத்தி ஒண்ணும் இல்ல, காயப்படாம வெட்டணும். ஏன்னா எந்த பொருளுக்குமே ஆயுதத்துக்கு சேதாரம் இல்லாம செஞ்சாதான் எதுவுமே நல்லா இருக்கும். ஆமா, என்னப்பா
எப்படி இருக்கு பாத்தியா?
என்ன மசக்கந்த மாதிரி இருக்க?
கீழே உள்ள பக்கம் ஒரு காலி அலை, கீழே உள்ள பக்கம் ஒரு காலி அலை வந்து யாருக்கு தெரியும்? ஒரு கொடியில காமிச்சு அடுத்த அலையை ஆட்டிய போட்டு வந்துட வேண்டியதா. வேற என்ன? எல்லைக்கு வந்து அம்மா ஓமை அடிச்ச போட்டு நிஜமா அடிப்பல்லா குளியானவா.
வாடி வாடி
கிளிய வாடி
உனக்கர வரத்தில்ல உனக்காக காத்திருந்தேன், உன்னோடி தான் உட்கார்ந்திருக்கேன். எனக்கு முன்னால நீ வேணும். அடி 10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, 10 ரூபாய் எப்படி அரை பக்கத்துல வாங்க. அட அங்கே ஈடு மூலங்கு, அங்கே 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 ஈடு மூலங்கு. என்னடா அது ஒரே கிளம்பா கிளம்புது.
புழுதி கிளம்புது.
அடி வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஆயாவே எங்க ஆயாவே.
என்ன கிரிக்கெட்டா விளையாடுற?
போயிடுச்சு, IPL மேட்ச்ல போயிடுச்சு.
போச்சு, தாண்டிடுச்சா கோபுரத்தை?
அது என்னோட வேகமா ஓட்டு இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செய்யணும்ல.
4 போடு நல்லா இருக்குன்னு தனித்தனியா போட்டுறணும்.
நறுக்குன்னு போடுவேன்.
முத போடு நம்ம போடு, உங்க செவரி எப்படி வேணாலும் போட்டு போங்க. போட்டுப்பியா கிளம்பி போதுப்பியா அது பாட்டுக்கு. இது வேற எங்கிட்டு வராம அங்கிட்டு போகுதுல வரைக்கும் பக்கத்துல போய். இரியா என்ன பாட்டு மறந்து வச்சு எனக்கு? அன்னைக்கு வேற ஒரு பாட்டு பாடிவிட்டியா? எந்த பாட்டு? அந்த பாட்டா? அடிபாடி அடிபாடி எங்க கிழங்கு.
அடி ஏக்கப்ப கிழங்கு
வச்ச பாரு தீராதடி, வச்சா குறி மாறாதடி, தேவியே மெத்தனோ.
புருஷனா சந்தனா
வா, உள்ள ஒருத்தர் 12 ஆச்சு முடியுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி முடிச்சிட வேண்டியது. வா, காதல் எப்படிப்பட்ட
என்ன காதல்? என்ன காதல் சொல்லிட்டு துப்புற?
போய் பேசாம வேண்டாம், அன்பு
ஆமா சரி, கோவப்படாக்கி வாங்க, காதல சொல்லுங்க.
பழசாமியை விட்டு விட்டுருங்க. பழசாமியா இருந்தாலும் பெரிய சாமி. மாமாங்க நல்லா ஆடுறேன், நல்லா பாடுறேன். காதல் நான்லாம் யாரும் தெரியுமா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
பண்ணுங்க. யாருங்க?
நான்லாம் ஒரு டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏயா போய் டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசைப்படுற?
ஏன் தெரியுமா?
ஏ செஞ்சோம்னா ஏய் எதை சொல்லிக்கிட்டு இருக்கிற?
நம்ம ஏதாவது தப்பாக செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நீ செஞ்சது தப்பு மறுபடியும் செய்யடான்னு வீட்டில் வீட்டு பாடம் செய்ய சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். மறுபடியும் தப்பாக செஞ்சுட்டோம்னு வச்சுக்க, போடுறா முட்டின்னு முட்டி போட விட்டுருவா.
மறுபடியும் முட்டி போட்டு செய்வாங்களா?
குச்சியை பிடிச்சாங்கன்னு வச்சுக்க அடிக்காம போடவே மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், என்னுடைய வந்த காதல் எப்படிப்பட்ட காதல் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
இதயம் ஒரு கோவில், அதில்
கடலே
பாடல், அதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நானும் சூடுவே. காலக்கடலே என்ன உன்னாத விடலே, என் தாலி மகளே நான் உத்தான விடலே, என்ன மாமான்னு தான் கொஞ்சி நடுவானே, மாமா கம்மா காத்திருக்கேன் நானே. காலக்கடலே என்ன உன்னாத விடலே, என் தாலி மகளே. பொத்தானே பானம் முன்னூறு நேரம் அத்தாடி ராவு பகல் தூங்க வரல, பாலோடு தேனும் எப்போது வேணும், அத்தாடி நாடு கேட்ட நீதான் தரல. கல்லூர் பானே உன்னாம தானே உன்னால நானே இந்தானே போதேது நீரேது உள்ஞாபகம் தாங்காது தூங்காது வாலிபம். காலக்கடலே என்ன உன்னாத விடலே தாய் மகளே.
கச்சேரிக்கு இப்போ வந்தது நேரம், இந்த கொட்டாங்கையில் தக்கு தக்குன்னு பாரு. கச்சேரிக்கு இப்போ வந்தது நேரம், இந்த கொட்டாங்கையில் தக்கு தக்குன்னு பாரு. தக்காளிதான் அந்த உடனே பப்பாளிதான், பப்பாளிதான் அந்த உடனே தக்காளிதான். அன்னக்கிளியே சொன்ன கிளியே, என் தேகம் உனக்கு நேனமா செல்லக்கிளியே வண்ணமயிலே, என் தேகம் உனக்கு தானமா.
இல்ல,
இன்னொரு பாடு நானும் போலே என்னோடு ஆடு மத்தான போல கல்யாணம் தான் பிரமாதம், ஏதேதோ பிரமாதம், கௌரவ பிரசாதம், அதுவே எனக்கு போதும். நன்றி நன்றி.
உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு. நம்ம ரெண்டு பேரும் காதலை பண்ணி கல்யாணத்தை பண்ணி அப்படி பிணைஞ்சு இருக்கணும். ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே அன்பு ஒன்றே கீதம் தாராய் கண்ணா, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. நதி மீது ஒரு கண்ணன் நடமாடினா இங்கு நடமாட நீ வேண்டும் கண்ணா. அந்த நதி மீது ஒரு கண்ணன் நடமாடினா இங்கு நடமாட நீ வேண்டும் கண்ணா. என் கண்ணனே, உந்தன் கண்ணில் எந்தன் கண்கள் நான் பார்க்கிறேன்.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா.
மணி சங்கி ஒலி கேட்டு நான் பாடினா இந்த மணி தங்கி ஒலி கேட்கும் மணினா. ஒலி கேட்டு நான் பாடினா இந்த மணி தங்கி ஒலி கேட்கும் மணினா. என் மன்னனே உந்தன் காதல் என்பது காதல் என்று வாழ்கவே. ஒரே ஜீவன்
ஜீவன் ஒன்றை உள்ளம் வாராய் கண்ணா.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. ஒரே அன்பு ஒன்றே தீபம் வாராய் கண்ணா. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா.
இல்லையா பொம்பளை பிள்ளை ஓடி போச்சு. அவன் போனா போயிட்டு போறா, நம்மளுக்கு இன்னொரு பிள்ளை இருக்குல்ல, நாளைக்கு வேற பிள்ளைய பார்த்துக்கோ. சோகம் எப்பேற்பட்ட சோகம் தெரியுமா? காதல் பட்ட பாவத்தால் காயப்பட்ட இதயங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்க, கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே. அட பொன்னான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை
அட பொன்னான மனசே பூவான மனசு, வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு சோடி தேடி போயிருந்தா, நீ புது வஞ்சி மலரோ வேற பாதையோட ஆசை இருந்தா. ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு சோடி தேடி போயிருந்தா, நீ புது வஞ்சி மலரோ வேறு சோடியோட ஆசை இருந்தா.
இருந்தா
என்று காதல் என்று சொல்லிக்காது, காதல் என்று நினைக்காது, நீ காதல் நிறமாறாது. அட பொன்னான
பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
சமைச்சு வச்ச மீன் குழம்பு நீ சலிக்காம வச்ச போது தாலிகட்ட துடிச்சிருப்ப, அவளை தரமாக துடிச்சிருப்ப. சமைச்சு வச்ச மீன் குழம்பு நீ சலிக்காம தின்ன போது தாலிகட்ட நினைச்சிருப்ப, அவளை தரமாக துடிச்சிருப்ப. அந்த கையதானே கழுவு என்றார், எங்கள் காதல் இல்லை அழுவு என்றார். அந்த கையதானே கழுவு என்றார், எங்கள் காதல் இல்லை அழுவு என்றார்.
பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
வைக்காத பொண்ணு மேல ஆசை. இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம்.